டியூஷனில் ரொம்ப நாளாக கிராஃப்ட் செய்யலாம்னு சொன்னதுனால உங்கள் எல்லாருக்கும் நான் க்ளே கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் எந்த டாய் வேணாலும் செய்யலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ரெண்டு டீமாக பிரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு செய்யுங்க, ஓகேவா?
துளசிக்கா என்ன வேணாலும் செய்யலாமா? அது செய்யறதுக்கு ஏதாவது டூல்ஸ் தான்க்கா.
தரேன் தரேன் யோகி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதில் எல்லாருக்குமே நான் டூல்ஸ் தரேன். இது என்னென்னா நைஃப் கட்டரு. நீங்கள் ஏதாவது செஞ்சுட்டு அதை கட் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து நான் ஸ்டிக் தரேன். இந்த ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது டாட் போடுறது, சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்கேல் ரூலர் கண்டிப்பாக ரொம்ப தேவைப்படும். இது அடியில் வச்சு உருட்டுறதுக்கு செய்கிறதுக்காக ஒரு ஷீட் தரேன். இந்த ஷீட்டை யூஸ் பண்ணி நீங்கள் இது மேலே செஞ்சுக்கலாம்.
அக்கா நாங்கள் டீம்லாம் செப்பரேட் பண்ணிட்டோம்க்கா. குஷி டீம் ஒன்று, மீனு டீம் ஒன்றுங்கக்கா. குஷி டீமில் வந்து நாங்கள் ஃப்ரூட்ஸ் செய்கிறோம்.
அப்படியா? Okay super. மீனு டீமில் என்ன செய்ய போகிறீங்க?
அக்கா அவங்க ஃப்ரூட்ஸ் செய்கிறாங்கன்னா நாங்கள் வெஜிடபிள் செய்கிறோம்க்கா.
ஓகே சூப்பர்மா. யார் சீக்கிரம் செய்கிறீங்க, நிறையா செய்கிறீங்க, நீட்டாக செய்கிறீங்கன்னு பார்க்கலாம். மீனு டீம் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன ஒரே கலர் இல்லாமல் ரெண்டு கலரை மிக்ஸ் பண்ணி செய்கிறீங்களா? ரொம்ப சூப்பர். க்ரீனும் பிளாக்கும் மிக்ஸ் பண்ணி அது ஒரு கலர் மாதிரி செஞ்சுருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குட்டி குட்டி பால்ஸாக ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஓவல் ஷேப்பில் பண்ணி அதையும் தட்டி எடுத்துட்டாங்க ரூலர் யூஸ் பண்ணி. பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அக்கா நாங்க ஓபன் பண்ணி வச்ச மாதிரி பீன்ஸ் செய்ய போறோம்க்கா. இந்த பீன்ஸ் நாங்க டார்க் கிரீனா வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஆனா இது என்னமோ ஒரு வித்தியாசமான கலர்ல வந்திருக்குங்கக்கா. கிரீன் மாதிரியும் இல்ல, பிளாக் மாதிரியும் இல்ல. இருந்தாலும் இதுதான் இப்ப ரெடி பண்ணிட்டோம். அதனால நாங்க பீன்ஸ் அதுலயே முடிச்சிட்டோம்க்கா. எப்படிக்கா இருக்கு?
கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து என்ன என்ன குஷி டீம் எதுவுமே செய்யலையா? எல்லா கலர்ஸையும் ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துகிட்டு இருக்கீங்களா? சரி ஓகே, ஃபஸ்ட்டு எல்லா கலர்ஸையும் வெளியில் எடுத்து ட்ரை பண்ணிவிடுங்க. ஏன்னா அது ரொம்ப சாஃப்டாக ஈரமாக இருக்குது.
நாங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியுதா? நாங்கள் செய்கிற அந்த வயலட் கலர் பார்த்தாவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் குட்டி குட்டி பால்ஸாக ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ அந்த பால்ஸ்லாம் ரெடி பண்ணி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்களாங்க்கா? ஒரு அழகான திராட்சை கொடி தான்க்கா செய்ய போகிறோம்.
ஃபர்ஸ்ட் லைன்ல ஃபைவ் பால்ஸ், செகண்ட் லைன்ல ஃபோரு, தேர்ட் லைன்ல வந்து த்ரீ, ஃபோர்த் லைன்ல டூ, ஃபிஃப்த் லைன்ல ஒன்னு சொல்லிட்டு வரிசையா ஆர்டர் படி அடுக்கிட்டோம்னா ஒரு அழகான திராட்சை கொத்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு இதுக்கு வந்து கிரீன் கலர்ல ஒரு காம்பு ரெடி பண்ணி அது மேல ஒட்டிட போறோம். இப்ப பார்க்கவே எவ்வளவு அழகா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அழகா தான் இருக்குது. பட் எங்களுக்கு அந்த வயலட் கலர் கொஞ்சோண்டு மீதம் வைங்க. அதை வச்சு நாங்க ஒரு வெஜிடபிள் அழகா செய்ய போறோம். வயலட் கலர்ல என்ன வெஜிடபிள் இருக்குன்னு தெரியுமா? கரெக்ட், கத்திரிக்காய் தான். இப்ப நாங்க கத்திரிக்காய் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் குட்டி குட்டி பால்ஸை உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பால்ஸ் எல்லாத்தையுமே இப்ப நம்ம கத்திரிக்காய் ஷேப்ல மாத்த போறோம். இங்க பாத்தீங்களா எவ்வளவு அழகா நாங்க மாத்திட்டோம்.
டேய் கண்ணா, கத்திரிக்காய் ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம்டா. ஆனால் கத்திரிக்காய்க்கு மேலே காம்பு வைக்கணுமே, காம்பு தான் ஹைலைட்டு. அது எப்படா பண்ணுறது? இரு நான் ஏதாவது ஐடியா பண்ணுறேன். ஃபஸ்ட்டு க்ரீன் கலரை உருண்டையாக ரவுண்டாக பால் மாதிரி எடுத்து அது மேலே தட்டையை தட்டிடலாம். அப்புறம் அதையே லைட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா காம்பு வந்துரும்டா. எங்கள் பாரு அழகாக வந்துருச்சு. நான் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ சூப்பராக வரும்னு சொல்லிட்டு. குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்குது கத்திரிக்காய் எல்லாமே.
அவங்க கத்திரிக்காய் செய்யும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. அதே மாதிரியே நம்ம குட்டி குட்டியா உருட்டி எடுத்தோம்னா பனானா செஞ்சிடலாம்டா. பனானாக்கு என்ன எல்லோ கலர் பனானாவே செஞ்சிடலாமா? கிரீன் வேண்டாம். எல்லோ கலர் பனானாக்கு அதே மாதிரியே பால் மாதிரி ரெடி பண்ணிட்டு அதே மாதிரி உருட்டி எடுத்துட்டோம்னா ஒரு அழகான பனானாஸ் ரெடி ஆயிடுச்சு. பனானா வந்து கொத்தா இருக்கிற மாதிரி சீப்பா இருக்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த சீப்பு செய்யறதுக்கு வந்து முதல்ல கிரீன் கலர் வச்சுக்கலாம். கிரீன் கலர் கீழே வரிசையா பனானா வடிக்கிடலாம். மேல ஒரு லைன் பனானா கூட தான் அடுக்கி இருந்திருக்கலாம். சரி போதும், இதுவே ஓகே. கீழே பிளாக்கா இருக்கும்லடா, அதையும் வந்து லைட்டா பிளாக் கலர்ஸ் எடுத்து டச் பண்ணிடலாம். இப்போ எவ்வளோ அழகா ஒரு பனானா ரெடி ஆயிடுச்சு.
போடா, பனானா நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி ஷேஃபே இல்லாமல் செஞ்சுட்டேன்.
பரவாயில்ல விடு குஷி.
சரி விடு, அடுத்த ஃப்ரூட்டாவது நான் செய்கிறேன். இப்போ பாரு எவ்வளோ க்யூட்டான ஆப்பிள் செய்ய போகிறேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு பால் மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு சின்ன ஹோல் பண்ணிவிட்டு காம்பு ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு சின்ன லீஃபை க்ரீன் கலரில் வச்சுட்டோம்னா ஆப்பிள் ரெடி.
ஓ, நீங்களாம் ஆப்பிள் செய்றீங்களா? நாங்கள் அதே ரெட் கலரை வச்சு இப்போ டொமேட்டோ செய்ய போகிறோம். அதே மாதிரி குட்டி பாலாக உருட்டிக்கிட்டோம். அப்புறம் கிரீன் கலரை ரவுண்டாக பால் பண்ணி மேலே வச்சுட்டு அதே மாதிரி கத்திரிக்காய் பண்ணின மாதிரி பண்ணிட போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நாங்கள் டொமேட்டோ செஞ்சுட்டோமே.
இப்போ பார்த்தாலும் குஷியும் யோகியுமே செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த முறை பைனாப்பிள் நான் செய்ய போகிறேன். பைனாப்பிள் செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான். எல்லோ கலரை மீதம் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு சின்ன பால் மாதிரி உருட்டி அதை தட்டையாக ரோலர் மாதிரி உருட்டிட போகிறேன். உருட்டினதுக்கு மேலே எப்படி இருக்கும் பைனாப்பிள், மேலே ஃபுல்லாக லைன் லைனாக கோடு கோடாக இருக்குமா? அதே மாதிரியே நான் வந்து நைஃபை வச்சு கோடு போட்டுற போகிறேன். நான் தான் இப்போ நைஃபை யூஸ் பண்ணினேன். மேலே லீஃப் வைக்கணும். லீஃப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செய்ய போகிறேன்னு. ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் எடுத்து அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். அதை அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி பைனாப்பிள் மேலே வச்சுட்டோம்னா அழகாக அதுக்கு மேலே லீஃப் ரெடி ஆகிடும்.
ஐயோ ஐயோ, இந்த சானியா எப்ப பார்த்தாலும் காமெடி தான் பண்ணுவா. பைனாப்பிள் செய்யறேன்ட்டு ஒரு சூனியக்கறி தலை மாதிரி செஞ்சு வச்சிருக்கா. சரி சரி நகர், இப்ப நான் ஆரஞ்சு செய்ய போறேன்.
ஓ, நீங்கள் ஆரஞ்சா? அப்படின்னா நாங்கள் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணி கேரட் செய்ய போகிறோமே.
சரி சரி, ஆரஞ்சு செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் பால் மாதிரி ரெடி பண்ணிட்டு ஆப்பிளுக்கு ஹோல்ட் பண்ண மாதிரி ஹோல்ட் பண்ணி ஒரு காம்பை செட் பண்ணிட்டோம். இப்போ காம்புக்கு மேல வந்து லீஃப் வைக்கணும். அந்த லீஃபையும் வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்றோம்னா டாட் டாட்டா அந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிடுறோம். இப்போ அதே மாதிரி ரெண்டு ஆரஞ்சு செஞ்சு அதுக்கு மேல லீஃபும் வச்சுட்டோம். சீக்கிரம் நகரடா யோகி, நாங்கள் கேரட் வேற செய்ய டைம் ஆகுது. ஃபர்ஸ்ட் இந்த ஆரஞ்சு கலர்லாம் எடுத்து குட்டி குட்டி பாலா பண்ணிட்டு அப்புறம் இந்த ரோலரை யூஸ் பண்ணி நம்ம அழகா கேரட் பண்ணிடலாம். அது ரொம்ப ஈஸியா இருக்கு, பண்ணவும் சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு. குட்டி குட்டியா ரோல் பண்ணிட்டு கேரட் மேல இலை இருக்கும்ல, அதுக்கு கிரீன் கலரை எடுத்து கேரட் மேல ஃபுல்லா வச்சாச்சு. இப்போ ரொம்ப ஃபாஸ்டா ஈஸியா நாங்க கேரட் பண்ணிட்டோமே.
டேய் கண்ணா, அவங்க ஃபைவ் வெரைட்டியாக வெஜிடபிள் பண்ணிட்டாங்கடா. நம்ம ஃபோர் தான் தான் பண்ணியிருக்கோம். சீக்கிரம் பண்ணுடா, டைம் வேற முடிய போகுது. அக்கா வேற வந்து பார்க்க போகிறாங்க.
ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணு மீனு, அதை விட ஈஸியா நான் ஃபாஸ்டா உனக்கு ஒரு வெஜிடபிள் செஞ்சு தரேன். அதுதான் குட்டி குட்டியா இருக்கிற கார மிளகா, பச்சை மிளகா. இப்ப பச்சை மிளகாக்கு கிரீன் கலர் உருட்டி எடுத்துட்டு காம்புக்கு வந்து அதே மாதிரி கொஞ்சம் டார்க் கலர் கிரீனை எடுத்துட்டு மேல வச்சிட போறோம்.
ஓகே பசங்களா, எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபைவ் ஃப்ரூட்ஸ் செஞ்சுருக்கியா நீயே? மீனும் என்ன செஞ்சுருக்கா?
அக்கா, நாங்கள் ஃபைவ் வெரைட்டியாக வெஜிடபிள் செஞ்சுருக்கோம்க்கா, பாருங்கக்கா.
ரொம்ப சூப்பராக இருக்குது ரெண்டு பேர் செஞ்சதுமே. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். சேனலை மறக்காமல் சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.